நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
I'm Mrs. Priya Sridharan, MSc, MEd, MPhil in Physics, batch 93 passed out, completed 12th standard, 93 batch. Total number of years of experience, 22 years in teaching field. Teaching is my passion from childhood. Previously, I worked as a principal in Narayana Group of School for 3 years. அதுக்கப்புறம் ராமச்சந்திராCBSE ஸ்கூலில் 7 years till date work பண்ணிகிட்ருக்கோம் under the support of management. So இந்த ஸ்கூல் வந்து 2000 ராமச்சந்திராCBSE school 2015 establish பண்ணாங்க. ஸோ 2015 ஆரம்பிக்கும் போது 23 teachers with 247 students start பண்ண CBSE school, affiliated with CBSE. அதுக்கப்புறம் இப்போது ஒரு ஸ்பேன் ஆஃப் 9 இயர்ஸில், the ninth year, we are running ninth year. இந்த நைன் ஸ்பேன் ஆஃப் இயர்ஸில் வந்து we have grown to 1933 students with 110 teachers and 60 plus non-teaching staff. இது வந்து ஒரு பெரிய க்ரோத்து. நம்ம வந்து நிறையா சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் வந்து பக்கத்தில் வந்தாலும் நம்ம வந்து விதின் 9 இயர்ஸில் வந்து இந்த ஒரு ஸ்ட்ரென்த்து வந்து இன்க்ரீஸ் ஆனதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த கொரோனா பீரியடில் அந்த 2020 to 22 அந்த 2 இயர்ஸ் கொரோனா பீரியடில் நிறைய ஸ்கூல்ஸில் வந்து அட்மிஷன் ட்ராப் வந்தது, அட்ரிஷன் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆனது. பட் நம்ம ஸ்கூலில் பொறுத்த வரைக்கும் அந்த பீரியடில் தான் நமக்கு வந்து நம்மளுடைய prime success. So 500 plus admissions வந்து நம்ம அந்த கொரோனா பீரியடில் அச்சீவ் பண்ணோம். ப்ளஸ் அதில் வந்து நீங்கள் முக்கிய இதில் என்னன்னா நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸஸ். ஏன்னா டீச்சர்ஸ்க்கு வந்து சோஃபார் வந்து they are not trained in digital technology. So first time நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம மீதி ஸ்கூல்ஸை விட கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து எல்லா டீச்சர்ஸ்க்கும் வந்து அந்த ஆன்லைன் கிளாஸ் டிஜிட்டல் டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணணும்னு வந்து நம்ம வந்து ரிமோட்லேயே கனெக்ட் பண்ணி, ஸோ எல்லா டீச்சர்ஸும் வந்து அவங்க வந்து இண்டிபெண்ட்டாக அந்த கிளாஸ் வந்து ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து எஃபிஷியண்ட்டாக நம்ம கிளாஸ் ரூம் டீச்சிங்க்கும் நார்மல் கிளாஸ் ரூம் டீச்சிங்க்கும் ஒரு ஆன்லைன் கிளாஸ்க்கும் டிஃப்ரென்ஸே இல்லாமல் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக டீச் பண்ணாங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய ஈவன் நம்மளுடைய நெய்பரிங் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸால் கூட நம்ம ரொம்ப பாராட்டப்படப்பட்டது அந்த டைமில்.
அதுக்கப்புறம் நம்மளுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எந்த ஒரு பேரண்ட்டுனாலும் சரி, எந்த ஒரு விசிட்டர் நம்ம ஸ்கூலுக்குள்ளே வரும்போது ஃபஸ்ட்டு அவங்க வந்து நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்து அப்ரிஷியேட் பண்ணாத இதுவே கிடையாது. ஈவன் நம்ம வந்து அந்த 2019 டு 20ல் வந்து ஒரு அந்த ஒன் இயரில் வந்து 3 இயர்ஸ் த்ரீ டைம்ஸ் நம்ம வந்து சிபிஎஸ்சி இன்ஸ்பெக்ஷன் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து அந்த த்ரீ டைம்ஸ் அந்த இன்ஸ்பெக்ஷன்லேயுமே வந்து வந்த inspection officers, CBSE inspection officers கூட நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து ரொம்ப வந்து பெருமையாக வந்து ரிட்டர்னில் கூட எழுதி கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அந்த இன்ஸ்பெக்ஷனில் வந்து நம்மளுடைய லேப் ஃபெசிலிட்டி, நம்மளுடைய லைப்ரரி எல்லாமே வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணிட்டு போனாங்க. ஸோ அப்போது அந்த பீரியடில் தான் நமக்கு வந்து சிபிஎஸ்சியோட அஃபிலியேஷன் கிராண்ட் ஆர்டர்னு வந்து நமக்கு வந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விதின் ஒன் இயரில் வந்து நமக்கு வந்து செக்ஷன் இன்க்ரீஸ் வந்து நம்ம நார்ம்ஸ் படி இவ்வளோ செக்ஷன்ஸ் தான் இருக்கணும் நமக்கு வந்து இருந்தது. அதுக்கு வந்து நம்ம வந்து திரும்பவும் அதுக்கு அப்ளை பண்ணி அதுக்கும் நம்ம கிராண்ட் ஆர்டர் வாங்கி, ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ். அந்த ஒரு அதுவும் தட்டு இந்த கொரோனா பீரியட்ல அந்த கிராண்ட் ஆர்டர் வாங்கினது அது வந்து ஒரு பெரிய சிக்னிஃபிகண்ட் சக்ஸஸ் தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம டீச்சர்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து எல்லாமே ஒரு கமிட்டட் ஒரு டீம் ஆஃப் டீச்சர்ஸ். இது ஆர்பிஎஸ்ங்கிறது ஒரு ஃபேமிலி மாதிரி. ஸோ அவங்களுக்கோட ஒரு ஒர்க் பிளேஸில் வந்து ஒரு ப்ரெஷர், ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல், ஸோ இது வந்து ஒரு லேர்னிங் பிளாட்ஃபார்மாக தான் இருக்குது. ஸ்டில் நோ இது வந்து ஒரு நியூ டீச்சர் வந்து உள்ளே வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க வந்து எப்படி வந்து ஒரு டீச்சிங் வந்து என்னங்கிறது தெரியாமே வந்தாலும், ஒரு ஃப்ரெஷர் வந்தால் கூட நம்ம ஸ்கூலில் வந்து நமக்கு வந்து அவங்களுக்குன்னு தனியாக work shop, teachers training program, capacity building program இதெல்லாம் கண்டக்ட் பண்ணி அவங்கள வந்து ட்ரெயின் பண்ணி நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு அவங்கள வந்து கொண்டு போகிறோம். ஸோ இப்போ நம்மளுடைய ரீசன்ட் டெவலப்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதில் வந்து இப்போ ரெண்டு பிளாக்லேயுமே தனியாக வந்து இப்போது லிஃப்ட் வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம். அது வந்து இன் ப்ராசஸில் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து சோலார் பேனல். அடுத்து எல்லா கிளாஸ் ரூம்ஸ் வந்து digitally equipped. So from KG to 12th standard கிட்டத்தட்ட நம்ம 60 கிளாஸ் ரூம்ஸ் இருக்குது. எல்லா கிளாஸ் ரூமுமே டிஜிட்டல் டெக்னாலஜி தான் நம்ம வந்து இம்பார்ட் பண்ணுறோம். ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து நமக்கு வந்து டிஜிட்டல் ஆஸ் வெல் ட்ரெடிஷ்னல் கிளாஸஸும் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இதை தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அபாக்கஸ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரோபோட்டிக்ஸ் கிளாஸ் வந்து நல்ல ஃபீட்பேக்கில் வந்திருக்கு நமக்கு. ஸோ இதில் வந்து ரோபோட்டிக்ஸ் கிளாஸில் வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் நம்ம வந்து மிடில் ஸ்கூலில் வந்து ஒரு கிட் கொடுத்து அவங்களுக்கு வந்து எப்படி அதை வந்து ஒரு ரோபோட் வந்து அசம்பிள் பண்ணணும், அதனால் வந்து அவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ், என்ன லேர்னிங் அவுட்கம், இதை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அதை இதில் வந்து நம்ம பேரண்ட்ஸோடைய ஃபீட்பேக், நம்மளுடைய ஸ்கூலோட வளர்ச்சியை பொறுத்து என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நம்மளுடைய பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங். ஸோ அந்த பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கில் நம்ம வராத பேரண்ட்ஸை கூட கூப்பிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்லாட் கொடுத்து அவங்களோட நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ணி நம்ம வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து நிறையா வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுடைய சஜஷன்ஸ், அவங்களுடைய ஃபீட்பேக்லாம் நம்ம வாங்கி இது பண்ணுறோம். அதுக்கப்புறம் மீதி நீங்கள் இது மீதி இது சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸோடைய அகடமிக் அச்சீவ்மெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இயர் ஆஃப்டர் இயர் 2017இல் தான் 10th வந்து first batch passed out student. So அதுக்கப்புறம் இயர் ஆஃப்டர் இயர் நமக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து எல்லாமே 100% results in 10th and +2 board exam. அந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறம் நமக்கு வந்து first batch of +2 pass out பண்ணாங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இப்போ they are well placed in VIT, அதுக்கப்புறம் ராஜலக்ஷ்மி இன்ஜினியரிங் காலேஜ், அந்த மாதிரி ரெப்யூட்டட் இன்ஜினியரிங் காலேஜஸ். லாஸ்ட் இயர் பேட்ச்ல வந்து ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெடிக்கலுக்கு போயிருக்காங்க. ஒரு ஸ்டூடெண்ட் திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜ், இன்னொருத்தவங்க வந்து டாகூர் மெடிக்கல் காலேஜ். ஸோ எல்லாருமே வந்து நம்ம வந்து அதில் வந்து ஒரு 30 to 40% of students வந்து இன்ஜினியரிங் அண்ட் மெடிக்கல் லைனில் தான் இருக்கிறாங்க, பாஸ் அவுட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸு. இதை தவிர, அகடமிக்கு தவிர நீங்கள் நம்ம ஸ்கூலோடைய பெரிய சக்ஸஸ் வந்து கிரிக்கெட்டு. ஸோ இதில் வந்து அண்டர் 10லேருந்து நம்ம அண்டர் 19 வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் டீம் இருக்குது. நம்ம இதுக்கு வந்து with under the guidance of efficient coaches நம்ம இதில் வந்து சிஎஸ்கே கப்பு வந்து ஒரு 3 இயர்ஸ், 2 இயர்ஸ் பேக் நம்ம வாங்கியிருக்கோம். அது வந்து ரொம்ப பெருமையோடு நாங்கள் சொல்லிக்கிறோம். இதை தவிர நாங்கள் வந்து நிறைய மேட்சஸ் வந்து நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து நம்ம வந்து நிறைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. கிரிக்கெட்டை தவிர வந்து நிறைய இன்டர் ஸ்கூல் கான்டெஸ்ட்டுக்கு போகிறாங்க. இது வந்து போத் கல்ச்சுரல் அண்ட் ஸ்போர்ட்ஸ்லேயும் இருக்குது. ஸோ கல்ச்சுரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களுக்கு வந்து யுனிக் ஒரு ஐடென்டிட்டி இருக்குது கல்ச்சுரல்ஸில். ஸோ எந்த ப்ரோக்ராம், எந்த டான்ஸ், எந்த ஒரு கல்ச்சுரல்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா, விதவுட் ப்ராக்டிஸ் ஆன் the ஸ்டேஜில் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மியூசிக் போட்டால் கூட அவங்களால வந்து டான்ஸ் பண்ணி ஒரு பெரிய ஒரு டான்ஸ் ஷோ பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய +2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப டேலண்டடாக இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம கொரியோகிராஃபர் எல்லாமே நமக்கு வந்து ஒரு டீச்சர்ஸ், ஒரு டீம் ஆஃப் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. அவங்கள வந்து டெவலப் பண்ணி அவங்கள வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுக்கு. ஸோ நம்ம வந்து not only in academics but also in sports, extra curricular அப்படின்னு நம்ம வந்து இயர் ஆஃப்டர் இயர் நம்ம வந்து we are growing very successfully. இந்த ஃபுல் எக்ஸலன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து we are very thankful with support of continuous support of management, unwavering support from management side. அதை தவிர வந்து நம்மளுடைய best support from the parents, அதுக்கப்புறம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நல்ல ஒரு கோஆர்டினேஷன், இது எல்லாத்தையும் விட டாப்பில் வந்து நம்ம சொல்லணும்னா we are always grateful to teachers. இந்த டீச்சர்ஸ் வந்து எந்த ஒரு ஒர்க் கொடுத்தாலும் அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த கமிட்மெண்ட், அந்த டெடிகேஷன் வந்து இருக்குது. ஸோ இவங்களுடைய பேஷன், இந்த பேஷன் அண்ட் டிட்டர்மினேஷன் தான் வந்து இந்த ஸ்கூலுடைய ஃபுல் சக்ஸஸ்க்கும் காரணம்.
இதை தவிர நம்ம பார்த்தோம்னா நமக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கிளாஸ்லேயே வந்து ஒரு ஓப்பன் எண்டட் செஷன் மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். அதாவது ஒரு டவுட் கிளியரிங் செஷன் மாதிரி. இப்போ நம்ம வந்து போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணோம்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு டவுட் கிளியரிங் செஷன் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அந்த டவுட் கிளியரிங் செஷனில் வந்து அவங்களுக்கு வந்து சாம்பிள் கொஷின் பேப்பர்ஸ், அதை தவிர நம்ம வந்து நெய்பரிங் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்லேருந்து வர, அது வந்து நம்ம ஹப் ஆஃப் லேர்னிங்னு சொல்லுவோம். ஸோ அது அங்கே நெய்பரிங் ஸ்கூல்ஸ்லேருந்து நம்ம வந்து we are connected with the neighbouring CBSE schools. அதனால நம்ம வந்து அங்கே உள்ள கொஷின் பேப்பர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணி நம்ம வந்து ஒரு ரிவிஷன் ப்ராக்டிஸ் கொஷின் பேப்பர்ஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ நம்ம வந்து சிஎஸ்எஸ்சியோட வந்து கொலாபரேட்டட் வித் சிஎஸ்எஸ்சி, அதாவது சென்னை சகோதயா ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ். ஸோ சென்னை சகோதயா ஸ்கூல் காம்ப்ளெக்ஸில் நடத்துகிற எல்லா ஒரு ஒர்க் ஷாப்ஸ், ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ்க்கும் ஆஸ் அ பிரின்சிபல் நானும் அட்டன் பண்ணுறேன். ப்ளஸ் நம்மளுடைய டீச்சர்ஸ் வந்து அந்தந்த ஸ்லாட்டில் வந்து we are அவங்களும் அட்டன் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து to upgrade their skills and knowledge. இப்போ வந்து ரீசன்ட் டெவலப்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போது கெப்பாசிட்டி பில்டிங் ப்ரோக்ராம் CBSE COE சென்னையிலேருந்து ஆர்கனைஸ் பண்ணுறது வந்து நம்ம ஸ்கூலில் வந்து இப்போது ஃபஸ்ட்டு டைமில் வந்து நம்ம வந்து ஹோஸ்ட் பண்ணுறோம். அது வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயமா சொல்கிறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம நெய்பரிங் ஸ்கூல்ஸ் எல்லாமே நம்ம இன்வைட் பண்ணி நம்ம வந்து நம்ம ஸ்கூலில் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணுற இது. இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம ஸ்கூலில் வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அதை தவிர இப்போ அடுத்தது International Olympiad, Maths Olympiad qualifier level, அதுவும் நம்ம ஸ்கூலில் தான் சென்டர் கண்டக்ட் பண்ணி அந்த எக்ஸாம் நம்ம நடத்துகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு இயரும் ஏதாவது வந்து ஏதாவது ஒரு புது ஒரு ஏதாவது ஒரு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணணுங்கிற ஒரு விஷனில் தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ நம்மளுடைய க்ரோத் வந்து ஒவ்வொரு இயர்லும் நம்ம திருப்பி பார்த்தோம்னா அதில் வந்து ஒரு நியூ எக்ஸ்ப்ளோரேஷன்ஸ், நியூ ஐடியாஸ், அந்த விஷனுக்கு toward we are marching towards the mission. So நம்மளுடைய கோல், நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஸ்டூடெண்ட்ஸோடைய வெல்ஃபேர், அவங்களுடைய க்ரோத்துக்காக மட்டும்தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தனியாக வந்து நம்ம இன்டர் ஸ்கூல் ஆஸ் வெல், இதை தவிர இன்ட்ரா ஸ்கூல் கான்டெஸ்ட்டும் நடத்துகிறோம். எந்த ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னு சொன்னாலும் ஸ்டூடெண்ட்ஸோடைய பார்ட்டிசிபேஷன் வந்து லார்ஜ் இன் நம்பர்ஸாக தான் இருக்கும். ஸோ நம்ம ஸ்கூலில் இதை தவிர நான் வந்து கிளப் ஆக்டிவிட்டீஸ்ன்னு கண்டக்ட் பண்ணுறோம். கிளப் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொன்னோம்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் வந்து ஒரு கிளப் மாதிரி தனியாக ஒரு கிளப் வச்சுருக்கோம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கிலீஷ் கிளப் அப்படின்னா, ஸோ அந்த இங்கிலீஷ் கிளப்புக்கு உண்டான ஒரு லிட்ரரி கிளப்புக்கு உண்டான ஒரு அஜெண்டா போட்டு நம்ம வந்து அதை கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் அந்த பொயட்ஸோட வந்து அவங்களோட சிக்னிஃபிகன்ஸ், அவங்களோட ஹிஸ்ட்ரி இதெல்லாம் தெரியறதுக்காக ஸோ அந்த மாதிரி ஒரு club activity. So subject orient club activity conduct பண்ணுறோம். இதை தவிர வந்து நம்ம வந்து science exhibition, science fair, last year வந்து நம்ம வந்து சயின்ஸ் எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். எவ்ரி இயர் நம்ம சயின்ஸ் எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணுறோம். இதை தவிர லாஸ்ட் இயர் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ண சயின்ஸ் எக்ஸிபிஷன் ரொம்ப யூனிக் அப்படின்னு சொல்லணும்னா அதில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டு வந்து தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஆர்ட் இன்டகிரேட்டட் லேர்னிங்காக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ கிளாஸில் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குற லெசன் கண்டென்ட் வந்து நம்ம வந்து புக்கில் இருக்கிற மாதிரி நம்ம சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. நம்மளுடைய டீச்சிங் மெத்தட், நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்கும். ஸோ அந்த லெசனை வந்து எப்படி வந்து அதை வந்து ஃபுல்லாக அதை டிவைட் பண்ணி அதை வந்து எப்படி அதை இன்டகிரேட் பண்ணி சொல்லிக் கொடுக்கலாம், அதை எந்த அளவுக்கு இனோவேட்டிவ் மெத்தட்ஸாக அதை கொண்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி டீச்சிங் ஸ்ட்ராட்டஜிஸோட தான் நம்ம வந்து இதை வந்து even till +2 classes அந்த மாதிரி தான் நம்ம இது பண்ணுறோம். இதை தவிர நம்ம வந்து ஸ்லோ லேர்னர்ஸ்க்குன்னு ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்குறோம். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கிளாஸ் கொடுத்து நம்ம வந்து டைம் அண்ட் எஃபர்ட்ஸ் போட்டு நம்ம வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து, ஸோ எவ்ரி மந்த் அவங்களுடைய ப்ராக்ரஸ் என்ன, அப்புறம் அவங்களுடைய பேரண்ட்ஸோட நம்ம ஃபீட்பேக் கலெக்ட் பண்ணி ஸோ இன்னும் நம்ம அவங்களுக்கு எவ்வளோ அட்டென்ஷன் கொடுக்கலாம். ஸோ இது வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸோடைய நீங்கள் பேக்ரவுண்டுன்னு பார்த்தோம்னா it's not only the toppers. நம்ம வந்து ஒரு படிக்காத பசங்களை கூட நம்ம வந்து பாஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து கொண்டு வரக்கூடிய ஸ்கில் வந்து நம்ம டீச்சர்ஸ் கிட்ட இருக்குது. ஸோ அந்த ஸ்கில் வந்து எப்படி, எந்த விதமான ஸ்கில் அப்படின்னு சொன்னால், அது சிம்பிளஸ்ட் வேல வந்து அவங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தா அந்த பசங்களுக்கு ரீச் ஆகும். ஸோ இதுக்கு வந்து வேரியஸ் டெக்னிக்ஸ் இருக்குது. இப்போ நம்ம வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டாண்டர்டில் வந்து உங்களை வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து எந்த மாதிரி மாடலில் இருக்கும், எந்த ஃபார்மேட்டில் இருக்கும் அப்படிங்கிறத வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் திங் ஸ்டூடெண்ட் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கோச்சிங் கொடுக்குறோம். இது not only in 10 and 12, even in lower கிளாஸஸ்லேருந்து இந்த ஃபார்மேட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அந்த பேசிக் திங், அந்த பேசிக் ஃபவுண்டேஷன் ஸ்கில்ஸ், அந்த லிட்ரஸி ஸ்கில்ஸ்ன்னு சொல்கிறோம், அப்புறம் நியூமரசி ஸ்கில்ஸ்ன்னு சொல்கிறோம். அந்த ஸ்கில்ஸை வந்து நம்ம வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கிளாஸ் ரூமில் வந்து மல்டிப்ளிகேஷன் டேபிள்ஸ், மென்டல் மேக்ஸ் அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஸோ கண்டினியூஸ் ஸ்பீடு டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது அந்த ஸ்பீட் டெஸ்ட்டில் வந்து பசங்களுக்கு வந்து அந்த குவிக்காக அந்த கிராஸ்பிங் பவர் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து அது கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறையா நியூ ஐடியாஸ் வந்து இயர் ஆஃப்டர் இயர் கொண்டு வரோம். ஸோ நம்மளுடைய ஸ்கூல் ப்ரோக்ராம்ஸ், நீங்கள் மேஜர் ப்ரோக்ராம்ஸ் பார்த்தோம்னா school day and sports day. இந்த ஸ்கூல் டேலையும் ஸ்போர்ட்ஸ் டேலையும், ஸ்கூல் டேயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆனுவல் டேயில் வந்து நம்ம வந்து டீச்சர்ஸோடைய 100% ரிசல்ட்ஸ், அதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்ஸு பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோட ரிசல்ட்ஸ், இது எல்லாமே வந்து மேனேஜ்மெண்ட் வந்து ஹானர் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து it's a motivation for students as well for the parents. இதை தவிர ஸ்போர்ட்ஸ் டேக்கு வந்து நம்ம வந்து 4 ஹவுஸாக டிவைட் பண்ணி ஒரு ஒரு பசங்களுக்கும் என்ன டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு எல்லாருக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து நம்ம வந்து அத்லெட்டிக் ஈவெண்ட்ஸ்னாலும் சரி, ட்ரில்ஸ்னாலும் சரி, எக்ஸசைஸ் எதுனாலும் சரி, அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ எங்களுடைய விஷன் வந்து எந்த ப்ரோக்ராம் எடுத்தாலும் நம்ம வந்து though we have grown large in numbers, அந்த பிள்ளைங்களை வந்து எந்த ஸ்டூடெண்ட்டையும் வந்து நம்ம வந்து இக்னோர் பண்ணாமல் எல்லா பசங்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோங்கிறது தான் அதை வந்து இதை தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபில்லர், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பீச்சு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வந்து மேஜர் ப்ரோக்ராம்ஸ்லாம் அவங்கள வந்து என்கேஜ் பண்ணுறோம். இதை தவிர நம்ம வந்து மாண்டசாரி ட்ரெயின்டு டீச்சர்ஸ் வந்து கிண்டர் கார்டனில் இருக்கிறாங்க.
ஸோ கிண்டர் கார்டனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ் நம்ம பண்ணுறோம். So KG to fifth standard நமக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஆக்டிவிட்டி ஓரியன்டாக தான் இருக்கும். It is a play way of teaching and learning சொல்கிறோம். ஸோ அதுக்கு நம்ம உண்டான சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து அந்த ஆக்டிவிட்டி ரூமில் பசங்க வந்து அந்த கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் மாடல்ஸ், டிஃப்ரெண்ட் எக்ஸிபிட்ஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து ஒரு பேக்லெஸ் டேன்னு ஒன்று செலிப்ரேட் பண்ணுறோம். அந்த பேக்லெஸ் டேயில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை எக்ஸிபிட் பண்ணுறாங்க. ஸோ இதை தவிர வந்து நமக்கு வந்து ஹேண்ட்ஸ் ஆன் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை வந்து எக்ஸ்பீரியன்ஷியல் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஷியல் ஆக்டிவிட்டியில் வந்து அவங்க என்ன லேர்ன் பண்ணுறாங்களோ அதை வந்து அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க. அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி, ஸோ ஃபீலிங் the experience அப்படின்னு அதை சொல்லுவோம். ஃபீலிங் the experience அப்படிங்கும்போது அவங்க வந்து இப்போ நம்ம வந்து கிளாஸ் ரூமில் சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு சில பிள்ளைங்களுக்கு வந்து டக்குன்னு புரியும். ஒரு சில பிள்ளைங்களுக்கு வந்து அது என்ன, அது மெட்டீரியல் என்ன, அந்த ப்ராஜெக்டாக பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அதை சென்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு புரியும். ஸோ இந்த டிஃப்ரென்ஸை வந்து அவங்களுக்கு வந்து அதை கிளாஸ் ரூமில் வந்து நம்ம வந்து என்ஹான்ஸ் பண்ணுறோம். இந்த வே ஆஃப் டீச்சிங் லேர்னிங் வந்து இது வந்து ஈவன் அந்த ஸ்லோ லேர்னர்ஸ், அந்த லோ லெவல் அச்சீவர்ஸ் கூட அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ணும். ஸோ நம்மளுடைய விஷன் வந்து அவங்களுடைய மார்க் வந்து இம்ப்ரூவ் பண்ணி அவங்களுக்கு வந்து that two இன் ப்ரைமரியில் வந்து அவங்களோட கிரேட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய தனித்திறமை என்ன, அவங்களோட ஐடென்டிட்டி என்ன, அவங்களுடைய ஸ்கில் என்னங்கிறத பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அது வந்து அகடமிக்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரா கரிக்குலராக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஈக்குவலாக நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். So thanks to management.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.